அன்பார்ந்த Astro Arichuvadi நேயர்களுக்கு உங்கள் ரேவதி தண்டபாணியின் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு வாழ்த்துக்கள் வணக்கத்துடன். புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நாலு கிரக பெயர்ச்சி நடக்கிறது தொடர்ச்சியாக ஒரு மூணு மாதத்துக்கு. இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சனி பெயர்ச்சியும், பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு குரு பெயர்ச்சியும், முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ராகு கேதுக்களோட பெயர்ச்சியும் இருக்குது. அதனால இந்த வருஷம் ராசி பலன் சொல்றதுல இந்த மூணு பெயர்ச்சியோட இம்பேக்டும் இருக்கும். அன்பார்ந்த கும்ப ராசி, கும்ப லக்ன, அவிட்டம் மூணு நாலாம் பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணாம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதன் சனி ஜென்ம ராசியான கும்பத்தில் இருந்து ரெண்டாவது ராசியான மீனத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் பயிற்சியாகிறார். ஜென்மச்சனியில் பட்ட கஷ்டங்கள், அவமானங்கள், இடமாற்றம், வீடு மாற்றம், பல வகைப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வர காலம். ரெண்டுக்கு வர சனி குடும்பத்தில் வந்து பிரச்சனைகளை கொடுக்கலாம். அந்த பிரச்சனைகள் மூணாவது மனிதரால தான் வர முடியும். அதனால மூணாவது மனிதர் தலையீட்டை தவிர்ப்பது வந்து குடும்ப விஷயத்துல உங்களுக்கு நல்லது. பொருளாதாரம் வந்து நன்னா இருக்கும், வரவுக்கு ஏற்ற செலவுகளும் இருக்கும். ஏன்னா ரெண்டுல இருந்தா கூட உங்களுக்கு வந்து அந்த ஏழரை சனியோட தாக்கம் இருந்துன்னு தான் இருக்கும். பண வருமானம் இருக்கும், செலவும் இருக்கும். குடும்பத்துல நிம்மதி இருக்கணும்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும். நீங்க முடிவுகள் எடுக்கிறப்ப எதேச்சையா எந்த ஒரு முடிவும் சுயமா எடுக்கக்கூடாது. ஏன்னா மனசு வந்து குழப்பமான சூழ்நிலையிலேயே இருக்கும். அதனால பெரியோர்கள், பெற்றோர்கள் கொஞ்சம் உங்களுக்கு நல்ல விஷயம் தெரிஞ்சவாட்ட ஐடியாஸ் கேட்டுண்டு அதுபடி எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுனாலும் எடுங்க. உறவுகளோ இல்லை நண்பர்களோ யாரா இருந்தாலும் பண விஷயத்துல ஜாக்கிரதையா இருங்க. பண விஷயத்துல புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டு வேண்டவே வேண்டாம். புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டு எடுக்கிறதுக்கு இது வந்து நல்ல டைம் கிடையாது. இருக்கிற தொழிலை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு ஓட்டின்னு போகிறது வந்து உங்களுக்கு நன்மையாக இருக்கும். ரிஸ்கான வேலையோ இல்லை ரிஸ்கான உறவுகள்கிட்ட நீங்கள் வந்து ஏதாவது கனெக்ஷன் வச்சுக்கிறதோ இது வந்து அவ்வளவு வந்து இந்த பீரியடில் வந்து நல்லதில்லை. ரிஸ்க் எடுக்கிறதுக்கு இது சரியான டைம் கிடையாது. ஆஸ் it is எப்படி இருக்கோ அதே மாதிரி ஓட்டுன்னு போனேன்னா ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். கம்பி மேலே நடக்கிறாப்புல கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துலையுமே யாரையும் நம்பக்கூடாது. உங்களுடைய மனசாட்சி, உங்களுடைய கடின உழைப்பு, உங்களோட விடாமுயற்சி ஒன்று தான் ஏழரை சனியில் உங்களுக்கு கை கொடுக்கும்.
உங்கள் விடாமுயற்சியும் உங்களோட நன்னடத்தையும் தான் உங்களை வந்து பிரச்சனைகள் ஏற்படாமல் காப்பாற்றும். அதனால் கம்பி மேலே நடக்கிறாப்புல கவனமாக நடக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. மே மாதம் குரு நாலாம் இடமான ரிஷபத்திலேருந்து பெயர்ச்சியாகி அஞ்சாம் இடமான மிதுனத்துக்கு வரார். இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. உங்களுக்கு மனம் மகிழ்ச்சி பெருகும். குழந்தைகள் வந்து கல்வி கேள்விகளையும் பல வகையிலையும் மேம்பட்டு வருவா. அவளை நினைச்சு நீங்கள் வந்து பெருமிதம் அடைவீர்கள். இந்த குருவோட பார்வை வந்து உங்கள் ராசிக்கே விழறதுனால உங்கள் சுயமரியாதை கௌரவம் மேம்படும். உங்கள் வாக்குக்கு சொல்லுக்கு வந்து ஒரு மதிப்பு இருக்கும். நீண்ட நாளை ஆசைகள் நிறைவேறும். எதிர்பாராத லாபங்கள் கைக்கு வந்து சேரும். மூத்த சகோதரர்கள் வந்து ஒத்துழைப்பர். தந்தை வழி உதவியும் ஆதரவும் கிடைக்கும். ராசிக்கு வரும் ராகுவாலையும் ஏழுல வர கேதுவாலையும் குழப்பங்கள் சஞ்சலங்கள் ஏற்படலாம். கணவன் மனைவி உறவுல பிரச்சனைகள் வரலாம். மூணாவது மனிதர் தலையிட்ட கணவன் மனைவி உறவுலையும் தவிர்க்கிறது வந்து உங்களுக்கு நன்மையை தரும். நண்பர்கள் தொழில் கூட்டாளிகள்கிட்ட டைரக்டாக டீல் பண்ணுங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த ராகு கேதுவால் ஏற்படுற குழப்பங்கள் சஞ்சலங்கள் இதுலேருந்து நீங்கள் வந்து தப்பிச்சுக்கிறதுக்கு இது ஒரு வழி. நீங்கள் வந்து ராகு கேதுவால் ஏற்படுற குழப்பங்கள் சஞ்சலங்கள் தீர தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை, இதோட யோகா தியானம் வந்து கை கொடுக்கும். டெய்லி ஒரு பத்து நிமிஷமாவது தியானம் பண்ணுங்க. தியானங்கிறது என்ன, கண்ணை மூடிட்டு எதுவும் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு தெய்வத்தை நினச்சிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு வந்து மனசுக்கு ஒரு நிம்மதியான ஒரு முடிவெடுக்கிற ஒரு தன்மையை வந்து உங்களுக்கு கொடுக்கும். தியான பயிற்சி வந்து ரொம்ப நல்லது. பொறுமை, விடாமுயற்சி, கடின உழைப்பு, பெரியோர்களோட அறிவுரை, இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்கன்னா இந்த வருஷத்தை கடந்து போயிடலாம். இது வந்து ரொம்ப ஓஹோங்கிற வருஷமும் கிடையாது, ரொம்ப மட்டமான வருஷமும் கிடையாது. அபோவ் ஆவரேஜான வருஷம் கும்பராசி. கொடுக்கப்பட்டுள்ள பலன்கள் யாவையுமே பொது பலன். உங்களது சுயஜாதகப்படி உங்கள் தசாபுக்தியின்படி பலன்கள் வேறுபடலாம். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.